Welcome to our Aanmeega Kalanjiyam channel. Vinayagar Chaturthi சனிக்கிழமை என்று வருவதால் விநாயகர் சதுர்த்தி பற்றிய சிறப்பு செய்திகளை தெரிந்து கொள்ளலாம். இன்று விநாயகர் அவதரித்த கதையை தெரிந்து கொள்ளலாம். ஆவணி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தி திதியன்று முழுமுதற் கடவுளான விநாயகர் அவதரித்தார். விநாயகர் யானை முகம் கொண்டவர். ஒன்பது நவகிரகங்களை தன் உடலில் வைத்திருப்பவர். எந்த ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன்பாக முழுமுதற் கடவுளான விநாயகரை வணங்கி ஆரம்பித்தால் தடைகள் இல்லாமல் காரியங்கள் நிறைவேறும். அத்தகைய சிறப்புகள் பெற்ற விநாயகர் பிறந்த கதையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு முறை சிவபெருமான் வெளியே சென்றிருந்த சமயத்தில் பார்வதி தேவி நீராடச் சென்றார். அப்போது தனக்கு காவல் காப்பதற்காக தான் நீராடுவதற்காக வைக்கப்பட்டிருந்த சந்தன குழம்பை எடுத்து உருவம் ஒன்றை உருவாக்கினார். பிறகு பார்வதி தேவி தான் உருவாக்கிய சந்தன உருவத்திற்கு தன் அனுகிரகத்தால் உயிரூட்டினார். அவரால் உயிரோட்டப்பட்டு உருவானதால் அந்த உருவம் அவருடைய பிள்ளை ஆனது. பிறகு பார்வதி தேவி நீராடி வரும் வரை எவரையும் உள்ளே நுழைவதற்கு அனுமதிக்க கூடாது என பிள்ளையாருக்கு கட்டளையிட்டுவிட்டு நீராடச் சென்றார். அப்பொழுது அங்கு வந்த சிவபெருமானை பிள்ளையார் உள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை. அதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் பிள்ளையாரின் தலையை வெட்டிவிட்டு உள்ளே சென்றார். பார்வதி தேவியார் நீராடி முடித்து வெளியே வந்து பார்த்தபோது பிள்ளையார் தலையில்லாமல் கிடந்தார். பிள்ளையாரின் கோலத்தை பார்த்து கடும் கோபமும் ஆவேசமும் கொண்டார் பார்வதி. தான் உருவாக்கிய பிள்ளையாரை சிவபெருமான் சிதைத்து விட்டதை அறிந்த பார்வதி தேவி அங்கிருந்து வெளியேறி காளியாக உருவெடுத்து மூ உலகிலும் தன் கண்ணில் படுகின்ற அனைத்தையும் அழிக்கத் தொடங்கினார். காளியின் ஆவேசத்தைக் கண்டு தேவர்கள் அனைவரும் அஞ்சி நடுங்கினர். என்ன செய்வதென்று அறியாத தேவர்கள் சிவனிடம் சென்று முறையிட்டார்கள். காளியை சாந்தப்படுத்துவதற்காக சிவபெருமான் தனது கணங்களை அழைத்து வடதிசையாகச் சென்று முதலில் தென்படுகின்ற ஜீவராசியின் தலையை வெட்டி வருமாறு கட்டளையிட்டார். சிவபெருமானின் கட்டளையை ஏற்று கணங்கள் வடதிசை நோக்கி சென்றன. அப்பொழுது அவர்களுக்கு ஒரு யானைதான் முதலில் தென்பட்டது. அந்த யானையின் தலையை வெட்டி எடுத்துச் சென்று சிவபெருமானிடம் கொடுத்தனர். அவர் அந்த யானையின் தலையை வாங்கி வெட்டுப்பட்டு கிடந்த பிள்ளையாரின் முண்டத்தில் வைத்து உயிரூட்டினார்.
இதை கண்ட பார்வதி தேவி மனம் மகிழ்ந்து பிள்ளையாரை கட்டி அணைத்து கொண்டார். பிறகு யானையின் தலையும் மனித உடலுடன் இருக்கும் பிள்ளையாருக்கு கணேசன் என பெயர் சூட்டி பிள்ளையாரை தமது கணங்களுக்கு தலைவராக நியமித்தார். இதுவே விநாயகர் பிறந்த கதையாகும். இவர் அவதரித்த ஆவணி மாத சதுர்த்தி திதியன்று விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது. ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை சொல்லி விநாயகரை வணங்க அனைத்து காரியங்களும் நமக்கு சித்தியாகும். இது போல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.